இயேசுவின் நாமத்தினாலே மறுபடியும் உங்களை சந்திக்க செய்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். எந்த ஸ்திரீகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லாரும் வெள்ளாட்டு மயிரை திரித்தார்கள். பாருங்க, அந்த இருதயத்தில் எழுப்புதல் வந்த உடனே ஆசரிப்பு கூடார வேலைக்காக நாங்களும் ஏதாவது செய்யறோம்னு சொல்லிட்டு அவங்க இந்த கூடார வேலைக்கு தேவையான காரியங்களை செய்யறாங்க. இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த பெண்கள். கர்த்தர் இந்த நாட்களிலே பெண்களையும் வல்லமையாய் பயன்படுத்த சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஒரு பக்கம் பெண்கள் அடிமைகளாக சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்த காலமெல்லாம் இருந்தது. கர்த்தர் இதெல்லாம் உடைத்து பெண்களையும் எழுப்புதலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அன்பான சகோதரியே, உங்களையும் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். அன்பான வாலிப தங்கச்சி, உன்னையும் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். நீ ஒரு எழுப்புதலின் பாத்திரமாய் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்காகத்தான் உன்னோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே பெண்கள் எழும்பும் பொழுது அநேகர் குறை சொல்லலாம், மட்டமா பேசலாம், கவலையே படாதீங்க. உங்களை கர்த்தர் அழைக்கிறார். மனிதனுடைய வார்த்தையை புறந்தள்ளுங்கள். நீங்க ஒரு சின்ன ஊழியம் செய்தாலும் உங்களை டிஸ்கரேஜ் பண்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. கவலையே படாதீங்க. என்னை அழைத்த கர்த்தருக்காக நான் எழும்ப போகிறேன். அந்த துடிப்பை வளர்த்துக் கொள்ளுங்க. கர்த்தர் யார் உங்களை ஏளனம் பண்ணினாங்களோ, டிஸ்கரேஜ் பண்ணாங்களோ, அவங்க கண்ணுக்கு முன்னால வல்லமையா பயன்படுத்துவார். அவங்க வெட்கப்பட்டு போகும்படி கர்த்தர் கிரியை செய்வார். ஹல்லேலூயா. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். என்னுடைய மகள், மூத்த மகள், எனக்கு 2 பெண் பிள்ளைகள், திருமணமாகி 2 பேருக்கு குழந்தைகள் இருக்கிறது. மூத்த மகள் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த பொழுது அவள் தங்கியிருந்த ஹாஸ்டல்ல ரூம்ல 3 பேர் தங்கியிருந்தாங்க. 3 பிள்ளைகள். பக்கத்துல ரூம்ல ஒரு 3 பிள்ளைகள். இப்போ 6 பேர் ஆச்சு. இந்த 6 பேரும் சேர்ந்து காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் டெய்லி ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணி நல்ல ஒரு அபிஷேகத்தோடு வாழ்ந்திருக்கிறார். ஆனா அது அந்த காலேஜில் வார்டனா இருக்கிற சகோதரிக்கு அது பிடிக்கல. என்ன இந்த பிள்ளைகள் இந்த காலத்துல ஜெபம் ஜெபம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை தடுப்பதற்காக இந்த 6 பேரையும் தனித்தனி ரூம்ல கொண்டு போட்டுட்டாங்க, 6 இடத்துல. உடனே அங்கிருந்து என் மகள் எனக்கு ஃபோன் பண்ணினான், டேடி இப்படி செஞ்சுட்டாங்க, நாங்க என்ன செய்வது அப்படின்னு கேட்டேன். நான் சொன்னேன், ஏம்மா நம்ம ஆண்டுடைய பிள்ளைகள் ஒரு வழியை அடைச்சா, ஒரு வழியா நம்மளை அடக்கி வைக்க பார்த்தா இன்னொரு வழியில போத்துக்கிட்டு வரணும். அதுதான் நம்மளுடைய தேவனுடைய கிருபை. நீங்க இந்த தடைகளை பார்த்து ஜெப ஐக்கியத்தை விட்டுறாதீங்க. சொன்னேன், இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணிருக்கீங்களா? எல்லாருக்கும் ஜெபம் பண்ண தெரியும், ஜெபம் நடத்த தெரியுமில்ல? அதனால 6 பேரும் 6 இடத்துலயும் ஜெபம் பண்ண சொல்லு.
அப்படின்னு சொன்னேன். இப்போ ஒரே ஜெபக்குழுவா இருந்தது. இப்போ 6 பிள்ளைகளை 6 இடத்துல போட்டாங்க பாருங்க. 6 3 18 பேர் ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. வார்டன் பார்த்தது, இனிமே உங்களை தடை பண்ணா 6 60 ஆகிரும், அதனால என்னத்தையும் பண்ணிட்டு போதுன்னு விட்டுட்டாங்க. இதுதான் எழுப்புதல். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அன்பு வாலிப தங்கச்சி, வீட்டுல தடுக்கிறாங்களா? கூட படிக்கிறவங்க கேள்வி பண்றாங்களா? வார்டனால பிரச்சனையா? பயப்படாத, கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு. என்ன வேணாலும் ஜெபத்தை விட மாட்டேன், என்ன வேணாலும் ஊழியத்தை விட மாட்டேன், கர்த்தருக்காக வாழ்ந்தே நிற்பேன்னு நில்லுங்க. கர்த்தர் உங்களுக்காக நிற்பார். பிரியமானவர்களே.